ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் என்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஸோ யாருக்குன்னா விருச்சகராசிக்கு ஆக்சுவலி தற்போது ரொம்பவே சிறப்பான ஒரு மாதம் வந்து வர இருக்குது டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுக்கான இறுதி மாதம் தான் டிசம்பர் மாதம் இந்த டிசம்பர் மாதம் கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும் அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை தான் இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்கு பார்க்க போகிறோம் விருச்சக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுடைய இறுதி மாதம் டிசம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்றேன் சோ அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியரா இந்த வீடியோல வந்து தெரிஞ்சு இந்த பலன்கள் கேற்ப நடந்து சரி வாங்க உங்களுக்கான பலன்களை பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத விவரமா ஷேர் பண்ற கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க விருச்சக ராசிக்காரங்க விசாக நான்காம் பாதம் அனுஷம் கேட்டயத்துல பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாயிருக்கும் சோ விருச்சக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க முதல கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம் ராசியில சூரிய புதன் வக்ரத்தோடு சந்திரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்ரன் சுகஸ்தானத்துல சனி பஞ்சம பஞ்சமஸ்தானத்துல ராகு கலஸ்தரஸ்தானத்துல குரு வக்ரத்தோடு பாக்கிஸ்தானத்துல செவ்வாய் லாபஸ்தானத்துல கேது இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வர போகுது கிரகங்கள் இப்படி வள வரக்கூடிய அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு என்ன பலன்கள் அப்படிங்கறத தெளிவா சொல்றேன் வாங்க பார்ப்பீங்க விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாகும் அதனால நிறைய பேசணும் போட்டிகள அப்பதான் சாதகமான பலன் கிடைக்கும் சின்ன விஷயங்களால் மனநிறைவு உண்டாகும் மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகலாம் ஸோ அதை குறைக்கிறதுக்கு அடுத்தவர் பேச்சு கேட்பதை குறைப்பது நல்லது எந்த செயலையுமே திட்டமிட்டு செய்வது நன்மை தரும் ஸோ ஒரு செயல் செய்திங்கன்னா அதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க இப்பப்ப இதை பண்ணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி பிளான் பண்ணும்போது கண்டிப்பா உங்க ஏற்ப வெற்றி உண்டாகும் ஸோ பலன்களாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது ஸோ இதற்கேற்ப விற்சக ராசிக்காரங்க நடந்து பயன்பெறுங்க அப்புறம் நீங்க தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் டிசம்பர் மாதம் நீங்கி எல்லாமே விருப்தி அடையும் பொருட்களை எல்லாம் வெளியூர்களுக்கு அனுப்பும் போது கவனமாக இருக்கணும் ஏன்னா தான் நிறைய ரிஸ்குகள் வரும் என்பது சொல்லப்பட்டிருக்கு தொழில் பொறுத்த வரைக்கும் எதிரிகள் நிறைய இருக்கிறதுனால பொருட்களை வைத்து நிறைய உங்களுக்கு ஆப்பு வர வைப்பாங்க அந்த ஆப்பு வராம இருக்கணும்னா பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும் போது கவனமாக இருக்கணும் தொழில் வியாபாரத்துல இந்த மாதிரி கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய ஆபத்துக்கள் இல்லாம தப்பிக்கலாம் அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது போது உத்தியோகத்துல இருப்பவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனமோடு பழகிறது நல்லது வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்பி எல்லாத்தையும் ஏமாந்துடக்கூடாது குடும்பத்தில் இருப்பவர்களோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது சிலருக்கெல்லாம் இடமாற்றம் உண்டாகலாம் அந்த இடமாற்றத்தை அசப் பண்ணிக்கோங்க அதுதான் உங்களோட ஃப்யூச்சருக்கு நல்லது அதுக்கப்புறம் கணவன் மனைவியா இருக்கிறவங்க ஒருவரை ஒருவர் அனுசரித்து பேசுவது நல்லது எதிர்பாராத செலவுகள் உண்டாகோ அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணுவது ரொம்ப முக்கியம் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது பெண்களுக்கு கூட பேச்சு திறமையால் காரியங்களை எளிதாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க சின்ன விஷயங்கள் கூட மனநிறைவு தரும்படி நடக்கும் அதனால எந்த ஒரு விஷயம் செய்யறதாக இருந்தாலும் நீங்க வந்து ஒரு தன்னம்பிக்கையோட செய்யுங்க ஏன்னா நீங்க செய்யக்கூடிய சின்ன விஷயங்கள் கூட மனநிறைவை தரும் அதுக்காக தான் சொல்ற அப்புறம் நீங்க கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா யாரையும் டிசம்பர் மாதம் பகைத்து கொள்ளாம எல்லாத்தையுமே அனுசரித்து செல்வது நல்லது திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கிடைக்கும் சிலருடன் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம் அதெல்லாம் விட்டு கொடுத்து போங்க அந்த வாக்குவாதங்களால் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது கோபம் வெறுப்பு தான் உண்டாகும் அதனால வாக்குவாதங்களை தயவு செய்து தவிர்த்துக்குங்க அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் டிசம்பர் மாதம் உண்டாகும் தேடி போனது தானாகவே வந்து சேரும் அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கு அறிவு திறன் மெயினா அதிகரிக்கும் நெருக்கமானவர்களோடு இனிமையாக பேசி பொழுத கழிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும் தொழில கூட சிறப்பான முன்னேற்றம் பெறுவீங்க ஸோ அரசியல இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டாக கூடியதாக இருக்க போது அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு மாணவர்கள் உங்களுக்கு கல்வியில இருந்த தடை நீங்கி முன்னேற்றம் உண்டாகும் போட்டிகளில் ஈடுபடும் போது சாதகமான பலன் கிடைக்கும் அதனால தாராளமா போட்டிகளில் ஈடுபடலாம் ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க என்பது குறிப்பிடப்படுது இதே போல் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சிறப்பு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு வாங்க உங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப சிறப்பு பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் விசாக நான்காம் பாதத்தில் பிறந்த விருச்சக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும் எதை பற்றியும் கவலைப்படாம நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அப்பதான் நீங்க நினைச்சது நடக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறது கண்டிப்பா முயற்சி பண்ணிங்கன்னா வாங்க முடியும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கோ பிள்ளைகளுக்காக பாடுபடுவீங்க நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில கௌரவம் கூடும் ஸோ அந்த கௌரவம் கூடுவதற்கேற்ப செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது ஸோ விசாக நான்காம் பாதத்துல பிறந்த ராசிக்கு இதுதான் சொல்லப்பட்டிருக்கு நெக்ஸ்ட் அனுஷம்ல பிறந்த ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு இதுல பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எழுப்பறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான முடிவு பெறும் மனதுல ஒரு வகையான உற்சாகம் அதிகரிக்கும் உத்தியோக தொடர்பான பிரச்சனைகள் குறையும் தேவையான உதவி எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும் கடன் பிரச்சனைகள் முற்றிலும் குறையும் முன்னேற தேவையான உதவிகள் அத்தனையுமே கிடைக்கும் அந்த உதவிகளை வைத்து முன்னேற முயற்சி பண்ணு என்பது உங்க நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு நெக்ஸ்ட்டு கேட்டயத்தில் பிறந்த ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு டிசம்பர் மாதம் மனதில் தன்னம்பிக்கை கூடும் துணிச்சலாக எதிலும் ஈடுபடுவது ரொம்ப முக்கியம் சந்தரன் சஞ்சாரம் உங்களுடைய எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும் மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செல்லோ கௌரவ அந்தஸ்து உயரோ வீண் செலவுகள் உண்டாகும் ஸோ இது மட்டும் உங்களுக்கு பார்த்து நடந்துக்கணுங்கிற மாதிரி சொல்லப்படுது அதாவது அந்த வீண் செலவுகளுக்காக ஸோ இந்த பிறந்த பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்ப சிறப்பு பலன்களாக என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணதை தெளிவா இந்த வீடியோல வந்து நீங்க தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கு ஏற்ப நடந்துக்குங்க ஆக்சுவலி உங்களுடைய ராசிக்கு மெயினா வாழ்க்கையில வாழ்வதற்கு தேவை பணம் தான் ஸோ பணவரவை அதிகரிக்கிறதுக்கு டிசம்பர் மாதம் பச்சரிசி வைத்து ஒரு பரிகாரம் செய்யணும் அதை நீங்க செய்தீங்கன்னா பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும் ஸோ பணவரவை அதிகரிக்க அந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத உங்களுக்கு சொல்லி தர வாங்க தெரிஞ்சுக்குவீங்க இந்த பரிகாரத்தை டிசம்பர் மாதம் என்னைக்கு வேணாலும் செய்யலாம் ஆனால் செய்யக்கூடிய அன்னைக்கு இரவு பதினோரு மணிக்குள் செய்து முடித்து விட வேண்டும் இதற்கு நமக்கு முனை உடையாத பதினோரு பச்சரிசி வேண்டும் அடுத்ததா ஒரு வெள்ள நிற பேப்பர் வேண்டும் அப்புறம் சிவப்பு அல்லது பச்சை நிற மை கொண்ட பேனாவும் வேண்டும் முதல்ல ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்து கொள்ளுங்கள் பிறகு இந்த வெள்ள நிற பேப்பர்ல பச்சை அல்லது சிவப்பு நிற மையை பயன்படுத்தி சுவதி சின்னத்தை வரைந்து கொள்ளுங்கள் அவ்வாறு வரைந்து முடித்த பிறகு ஒரே ஒரு அரிசியை உங்களுடைய உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு நாளாப்புறமும் பணம் என்ன தேடி வந்து கொண்டு இருக்கிறது பணவரவை அதிகரித்து கொண்டே இருக்கிறது என்று கூறி அந்த பச்சரிசி வரைந்திங்கள்ல சாரி அந்த பச்சரிசிய சொத்து சின்னம் வரைந்திங்களை அந்த பேப்பருக்கு நடுவே வைக்க வேண்டும் இப்படி ஒவ்வொரு பச்சரிசியும் நம்மளுடைய வலது உள்ளங்கையில வைத்து இந்த வார்த்தையை கூறிவிட்டு பிறகு சொத்து சின்னத்துல வைக்க வேண்டும் பதினோரு பச்சரிசிகளை வைத்து முடித்த பிறகு இது அப்படியே மடித்து நம்மளுடைய பணம் வைத்திருக்கூடிய இடத்துல வைத்து விட வேண்டும் இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி தாயாருடைய அருளால் நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது மெயினாக கொடுத்த இடத்துல இருந்து பணம் வருவதற்கோ கடன் பிரச்சனை தீர்வதற்கோ வேலையில நல்ல சம்பள உயர்வை பெறுவதற்கு இந்த மாதிரி பல வழிகளில் பல நம்மளை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்று கூறப்படுது அது மட்டும் இல்லாமல் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி குபேரருடைய அருளையும் பெறுவதற்கு இது உறுதுணையாக இருக்கோ ஸோ முழுமையான நம்பிக்கையோடு இந்த பச்சரிசி வைத்து முழுமனதோடு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பணவரவிற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது எந்தவித குறையும் இருக்காது ஸோ அதனால நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை ட்ரை பண்ணுங்க இந்த பரிகாரத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பயனடைகிறது போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் விரு்சக ராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா இந்த தோள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும் அதே போல் உங்கள் தச புத்திக்கு ஏற்ப சில பரிகாரங்களும் இருக்கு அதுல ஒரு பரிகாரம் என்னன்னா ஏழை எளியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்கிறது இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும் அப்படிங்கிறது எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது உங்களோட சக்தி கேற்பை என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்திங்கன்னாவே முழுமையாக உங்களுக்கு நல்லது நடக்கும் ஸோ அதனால் இதையும் வந்து ட்ரை பண்ணுங்கள் இதே போல் புதிய அப்டேட்டான தோள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஜோதிட தாள்களோடு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி